தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவுடன் சேர்க்கை பெற்று குருவின் நட்புகிரகமான செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியுடன் சேர்க்கை பெற்று சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல காலம் விபரீதராஜயோகத்தின் குருமங்களயோகத்தின் மூலமாக வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் சத்ருஸ்தானத்திற்குள் செவ்வாய் சஞ்சரிக்கும்போது அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குகிறார். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக அமைகிறது. 2024 ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் குருவின் சேர்க்கை தெளிவுபடுத்துகிறது. தனுசுராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கின்றார். பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுடன் சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக அதீதமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. பூமிகாரகன் உத்வேககாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களுக்கெல்லாம் தளபதி சேனாதிபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமான ஆற்றல்களையும் வேகங்களையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாக திகழ்கின்றார். அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எல்லாவிதமான காரியங்களிலும் உத்வேகம் நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை உருவாக்குகிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது. எனவே பல்வேறு வகைகளான போராட்டங்கள் நெருக்கடிகள் அனைத்தையும் நீக்கி அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. செவ்வாயை பொறுத்தமட்டில் ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஆறாமிடத்தில்தான் இப்போது முழுமையான சுபகிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உத்வேககாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் குருமங்களயோகத்தை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான தடைகள் உடைத்தெறியப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகபட்ச நன்மைகளை குடும்பத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியான நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மற்றும் சனிபகவானுக்கு அடுத்து சிறப்பு பார்வைகளை கொண்டவர் செவ்வாய் பகவான்தான்.
இப்படிப்பட்ட செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 3 இடங்களை பலப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வது போல் செவ்வாயும் குருவுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு இடங்களை தன்னுடைய சுபபார்வைகளால் பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கின்ற காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு 12ஆம் இடம் மற்றும் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். செவ்வாயினுடைய பார்வையின் காரணமாக பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகி சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியான குருவுடன் சேர்க்கை பெற்று செவ்வாய் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் குருமங்கல யோகம் மிகவும் சிறப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நீண்டகால கனவுகளான குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட மேலும் பல புதுமனை புகுவிழா, புதிய கடை திறப்பு விழா, காதுகுத்து வளைகாப்பு போன்ற இனிதான சுப நிகழ்வுகள் நடந்தேறும். மேலும் புதிதாக வீடு, நிலம், வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்குதல் என பல்வேறு விதங்களான சுபச்செலவுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. புதிய வீடு கட்டுதல், பழைய வீட்டை சீர் செய்தல், பல்வேறு விதங்களான சீர்வரிசை பொருள்கள் வாங்குதல் என பல சந்தோஷம் நிறைந்த விஷயங்களை சுப செலவுகளாக செய்யக்கூடிய யோகங்களை குரு மற்றும் செவ்வாயின் பார்வை விரயஸ்தானத்தில் விழுவதால் பலமாக உறுதி செய்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான காரியங்களை மேற்கொண்டாலும் அதில் அலைச்சல்களோ சிரமங்களோ இல்லாமல் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் இல்லாமல் மிகச்சிறப்பாக சுபநிகழ்வுகளை செய்து முடித்து மனமகிழ்ச்சியையும் மனநிறைவையும் பன்மடங்கு அதிக ஆனந்தங்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். நீண்ட காலங்களாக சந்தித்து வரக்கூடிய வீண்விரய மருத்துவ செலவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான செலவுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிகபட்ச வளர்ச்சிகள் உண்டு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் மறைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான கடன் சார்ந்த தொந்தரவுகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மறைமுகமாக உங்களுக்கு சூழ்ச்சி செய்து வந்தவர்களுடைய அனைத்து தந்திரங்களும் மிகப்பெரிய அளவில் உடைத்தெறியப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தீர்க்கமாக செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார். பல்வேறு விதங்களான பண நெருக்கடிகள், கடன் சார்ந்த தொந்தரவுகள் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த மனவருத்தங்கள், சங்கடங்கள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை ஏற்படக்கூடிய இனிதான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக கிடைக்கிறது. மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக கருதக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியை பார்ப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அந்த காரியத்தை திறமையாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை பெற்று அதன் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான யோகங்கள் அதீதமாக உருவாகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்கள், சிறப்பான வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். மேலும் செவ்வாய் பகவான் குருவுடன் சேர்க்கை பெற்று தன்னுடைய நான்காம் பார்வையால் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சுகஸ்தான பார்வையால் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான பாதிப்புகள் இருந்தாலும் அத்தனையும் கண்டிப்பாக உடைத்தெறியக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகத்தான் அமைகிறது. செவ்வாய் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக அருமையான நல்லபல யோகங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களுக்கான சந்தர்ப்பங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக சனி மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி வக்ரம் பெற்றிருப்பதாலும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு நான்கில் ராகுவும் பத்தாமிடத்தில் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிழல் கிரகங்களான ராகுகேதுக்கள் மிகப்பெரிய அளவில் நிஜ வாழ்க்கையில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே ராகுகேதுக்களால் இந்த தருணத்தில் கண்டிப்பாக நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குருபகவானின் பார்வையும் கேதுவின் மீது விழுவதால் எதிர்மறையான சிந்தனைகள், குழப்பமான மனநிலை, எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். நேர்மறையான சிந்தனைகளையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையும் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் அதீதமாக கிடைக்கிறது. எந்த விஷயத்திலும் குறை சொல்லிக்கொண்டே இருந்த மனநிலை மாறும். மேலும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிவிரைவில் கிடைக்கிறது. மேலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக நிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் மிக விரைவில் அவை பாக்கியஸ்தானத்திற்குள் நுழையப் போகின்றன. எனவே எதிர்பார்க்கக்கூடிய மிகச்சிறப்பான மாற்றங்கள் மிக பலமாக கிடைக்கப் போகிறது. சந்திரனும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை அடுக்கடுத்து செய்து முடிப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த மனக்கசப்பு சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையும் அன்பும் பலப்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் பொறுப்புகளை சரியாக புரிந்து கொண்டு பணிகளை திறம்பட மேற்கொள்வதால் அனைத்துவிதமான சங்கடங்களும் நீங்கி ஒற்றுமை குடும்பத்தில் பலப்படக்கூடிய சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு விதமான தடைகள் விலகுவதால் இந்த காலகட்டத்தில் குடும்ப முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக நிரந்தர வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதி குரு, செவ்வாய், சனி போன்ற கிரகங்களின் அமைப்பு மேலும் பல பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிரந்தர வேலைவாய்ப்புகள், புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான முதல் தர யோகம் கண்டிப்பாக உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கி சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு எதிராக மறைமுகமாக பலர் சூழ்ச்சி செய்தாலும் உங்களுக்கான சூழ்ச்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் முறியடிக்கப்பட்டு உத்தியோகம் ரீதியாக மிக பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வலுவாக கிடைக்கும். மேலும் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது. வியாபாரத்துறை தொழில்துறையில் குரு மற்றும் செவ்வாயின் ஆதிக்கம் கூடுதலாக இருப்பதால் புதிய தொழில் துவங்குதல், அதிக முதலீடுகள் செய்தல் என அனைத்தும் சிறப்பாக கைகூடும். அவற்றில் அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெற முடியும். செவ்வாயின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கனகச்சிதமாக அமைகிறது. நிரந்தர தொழில் மற்றும் நிரந்தர கட்டிடம் சொந்த கட்டிடம் என பல்வேறு வகையான பணிகள் நிரந்தரமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக பலமாக உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியான பணிகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான யுக்திகளை செயல்படுத்துவதால் அரசியலில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் தந்திரங்கள் அனைத்தும் விலகி மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. செவ்வாய் பலமாக இருப்பதால் விவசாயத்துறை மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த துறைகளில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகள் உண்டு. இந்த காலகட்டத்தை மேலும் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.